மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நடக்கக்கூடிய பாராளுமன்ற எலெக்ஷனில் நம்மளுடைய DMK வேட்பாளர்கள் வந்து மக்களிடம் நிறைய வந்து கோரிக்கைகள் வந்து கேட்டுக்கிட்டும், அவங்களுடைய வாக்குறுதிகள் கொடுத்துட்டும் வந்து வாக்குகள் வந்து கேட்டுட்ருக்காங்க. அதில் வந்து ஒரு வேட்பாளர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன 1000 ரூபா வந்துச்சா, எல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்களா 1000 ரூபாயை வச்சு அப்படின்னு ஒருத்தர் பேசியிருப்பார். அவருடைய டோனே வந்து ஒரு சிரிப்பை வந்து வர வைக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும்.
Fair and lovely, Pond's powder, எல்லாம் சிங்கார் குங்குமம் பல பலன்றது என்னன்னு தெரியல. என்ன காரணம்? 1000 ரூபாய் வச்சா, 1000 ரூபாய் வச்சா அதான்.
அவர் என்ன கேட்டார் அப்படின்னா, என்ன அதாவது லேடிஸை பார்த்து கேட்குறாரு, என்ன எல்லாம் வந்து பல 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 பலன்னு இருக்கீங்க, ஃபேர் அண்ட் லவ்லி பான்ஸ் பவுடர்லாம் போட்டிருக்கீங்களா, நாங்கள் கொடுத்த 1000 ரூபா வந்துச்சா அப்படின்னு வந்து சொல்கிறாரு. என்னமோ இவங்களுடைய சொந்த சொத்துலேருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி மக்களுடைய பணத்தில் திருடி தான் நீங்கள் வந்து கொடுக்குறீங்க மக்களுக்கு. அதையும் வந்து இந்த அளவுக்கு ஒரு கொச்சப்படுத்தி சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற 1000 ரூபா வந்து அவங்க வந்து பான்ஸ் பவுடரும் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்குறதுக்கு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களா? இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டு மக்களுடைய நிலமை கேட்கணுன்னு நினச்சி பாருங்கள். ஒரு 1000 ரூபாய் வச்சு நீங்கள் வந்து சொல்லியிருக்கலாம், ஒரு நல்லபடியாக பசங்களை படிக்க வைங்க, இல்லை ஏதாவது செலவு பண்ணிங்களா அந்த மாதிரி கேட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு உங்களை பார்க்க வரணும்னா அவங்க வந்து அந்த ஃபேர் அண்ட் லவ்லி பான்ஸ் பவுடருக்காக தான் நீங்கள் அந்த 1000 ரூபாய் கொடுத்தீங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு வேட்பாளர் வந்து இந்த அளவுக்கு கேள்வி கேட்குறாரு, ஒரு கீழ்த்தனமாக வந்து பெண்கள்கிட்ட வந்து சொல்கிறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து இந்த ஆட்சி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதுபோக இப்போ முந்தா நேற்று நடந்திருக்கு ஞாயிற்றுக்கிழமை. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு அமைச்சர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வந்து கூட்டத்தில் வந்து உரையாற்றுறாரு. அவருடைய கோரிக்கைகளையும் வாக்குறுதிகளையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு விவசாயி வந்து, நீங்கள் வந்து தண்ணி தரேன்னு சொன்னீங்களே, தண்ணி தராமல் நாங்கள் இப்படி இருக்கோம், கஷ்டப்படுறோம் அப்படின்னு அவருடைய விவசாயியோடைய நிலைமையை சொல்கிறாரு. ஆனால் வந்து அவர் திட்டுறது என்னென்னா, ஏய் முட்டா பையிலே அப்படின்லாம் திட்டுறாரு. ஆமாங்க, முட்டா பசங்க தாங்க இந்த தமிழ்நாட்டு மக்கள் வந்து முட்டாள் தான், நானும் சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கெல்லாம் வந்து ஓட்டு போட்டாங்க பார்த்தீங்களா, அதனால் இந்த தமிழ்நாட்டு மக்கள் வந்து முட்டாள் தான். அவர் என்னென்ன திட்டுறாரு அப்படிங்கிறது இந்த பாலிமர் நியூஸ்லேயும் போட்டாங்க, அதை பார்த்தீங்கன்னாவே தெரியும். முட்டா பையில கம்முனு போ அப்படி இப்படின்லாம் திட்டுறாரு, ஒருமையில் திட்டுறாரு. நிஜமாக சொல்லுங்கள், ஒருத்தரை வந்து நீங்கள் வாக்கு கேட்க வரீங்க அப்படின்னா பொதுமக்களிடம் இப்படி தான் நடந்துக்குவீங்களா? இது இத்தனைக்கும் அமைச்சராக இருந்தவர், அவர் அமைச்சராக இருந்துகிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து விவசாயிகள் வந்து தண்ணி கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு உண்டான ஸ்டெப் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு முட்டா பையில அப்படி இப்படின்லாம் வாய்க்கு வந்தபடி வசப்பாடுனீங்க அப்படின்னா அப்போ தமிழ்நாட்டு மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டதுனால அவங்க முட்டாளாக தான் இன்னும் வச்சிட்ருக்கீங்க. இதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். இந்த நிலைமையெல்லாம் இதெல்லாம் வந்து மாறணும் அப்படின்னா ஒரு விவசாயி தான் விவசாயிகள்கிட்ட வந்து ஆளணும். கண்டிப்பாக நம்மளுடைய ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக தேவை. அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த விவசாயிகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். இங்க பாருங்கள், என்னை சுற்றி வந்து இந்த கோழி சவுண்ட்லாம் கேட்குதுங்களா? நாங்களும் ஒரு விவசாயி தான். இப்போ எங்களுக்கு தண்ணி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கேட்க தான் செய்வோம். ஒரு ஆட்சியாளர் வராங்க அப்படின்னா அது எந்த ஆட்சியாக இருக்கட்டும், கண்டிப்பாக கேட்க தான் செய்வோம். அதுக்கு முறையான பதிலை வந்து நீங்கள் சொல்லணும். அதை விட்டுட்டு நாங்கள் கேள்வி கேட்கும்போது நீங்கள் முட்டா பசங்களே அவனா எவனான்னு திட்டினா அப்படின்னா அப்போ நீங்கள் எதுக்கு வந்து ஆட்சியில் உட்காந்துருக்கீங்க? மற்றவங்க கையில் நீங்கள் கொடுத்துட்டு போயிடலாமே. இத்தனைக்கும் நீங்கள் ஒரு அமைச்சர். சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா நான் இப்போ வீடியோ எடுக்கும்போது உங்களுக்கு சவுண்டு கேட்டிருக்கும், நிறைய கோழி சவுண்டு, ஆடு சவுண்டு. பாருங்கள், பின்னாடிலாம் கோழிலாம் தெரியுதா? இதெல்லாம் நாங்களாம் விவசாயிகள். எங்களுக்கு அந்த தண்ணி கஷ்டங்கிறது என்னான்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு என்ன, ஏசி காரில் போகிறீங்க வரீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு என்னத்தை தெரிய போகுது? அப்போ நாங்கள் முட்டா பசங்க தான். நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டோம் பார்த்தீங்களா? மற்ற தமிழ்நாடு மக்கள்லாம் உங்களுக்கு சேர்ந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க பார்த்தீங்களா? எல்லோரும் முட்டா பசங்க தான். அதனால தான் நீங்கள் வந்து அப்படி திட்டுறீங்க. தயவு செய்து தமிழ்நாடு மக்கள் வந்து இதுலேருந்து விழித்து கொள்வாங்க அப்படின்னு நினைக்கிறோம். இந்த ஆட்சி மாற்றம் வந்து கண்டிப்பாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கண்டிப்பாக தேவை. அனைவரும் சேர்ந்து ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் அப்படிங்கிற எடப்பாடியார் வார்த்தைக்கு இணங்க அனைவரும் ஆட்சி மாற்றத்தை தருவோம் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.